ஏழும் என்ன செய்யும் அப்படின்னு கேட்டால் 19வது பாட்டில் அதற்கு விடை தருகிறார் ஆசிரியர். பாருங்க, பாடல் எண் 19. எல்லை பலம் புதுமை, எல்லை பலம் புதுமை எப்போதும் நிச்சயித்தல் அல்லல் தரும் கிரியை ஆன்மாவுக்கு ஒல்லை அறிவு ஆசை ஐம்புலனும் ஆறவரும் காலம் குறியா மயக்கு என்று கொள். இந்த வித்யா தத்துவங்கள் ஏழும் என்ன செய்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலம் அப்படின்னு முதல் தத்துவம் இங்கே சொல்லப்பட்ட வரிசையில் வரார். காலம், நியதி, கலை, வித்தை, அராகம், புருடன், மாயைன்னு சொல்லியிருக்கிறார். அதே வரிசையில் ஆசிரியர் விளக்கம் சொல்றார். காலம் என்பது மூன்று: கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். நம்ம இந்த கடந்த காலத்துக்கு நம்ம இறந்த காலம் என்று சொல்லுகிறோம். நிகழ்காலம் இப்போ நடந்து கொண்டு இருப்பது, இனி நாளை வரக்கூடிய எதிர்காலம் என்று சொல்லுகிறோம். இது சோதிடத்தில் பார்த்தீங்கன்னா சென்ற காலம்பாங்க. கட்டடத்தை போட்டு முடிச்சுட்டு தசாபுத்தி பலன்களையெல்லாம் கணக்கு போட்டு இது சென்ற காலம் போயிடுச்சு, கணக்கில் கழிஞ்சு போச்சு, இப்போ என்ன நடக்குது, இன்ன தசாபுத்தி நடக்குது, இனி அடுத்த புத்தி வரப்போகுது, அதை பொறுத்து தான் நம்மளுடைய அறிவு இருக்கும், தொழில் இருக்கும், செயல் இருக்கும் அப்படின்னு சோதிட கணக்கு அது. ஏன் அந்த தசாபுத்தியை வைத்து கொண்டு தான் மனிதனுடைய வாழ்க்கை கூறுகள் அமைகின்றன என்பது சோதிடத்தின் பார்வை. உங்களுக்கு நல்லறிவு வாய்க்குது அப்படின்னு அர்த்தம், அந்த புத்தி நடக்குதுன்னு அர்த்தம். இல்லை கொஞ்சம் அறிவு கொஞ்சம் கோணலாக நிற்குதுன்னா அந்த கோணலுக்குரிய ஒரு கிரகங்க உள்ள உட்கார்ந்து உங்களை ஆட்சிப்படுத்துதுன்னு அர்த்தம். இது சோதிடத்தின் பார்வை. நாம் இதெல்லாம் கடந்து வினையின் பார்வையில் தான் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது சைவ சித்தாந்தம். அவங்க சோதிடத்தை கோளை முன்னிறுத்துவாங்க, நம்ம வினையை முன்னிறுத்துவோம், வேற ஒன்றும் இல்லை. எனவே வினைக்கு ஏற்றாற் போல தான் நடக்கும் என்பது நம்ம சித்தாந்தம் சொல்லுவது. எனவே காலம் என்று எடுத்துக்கொண்டால் காலத்தை மூன்றாக பிரிக்கலாம்: கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இதை தொல்காப்பியம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது, நம்முடைய சமய நூல்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஆனால் காலத்தை மூன்றாக கருதாமல் கருதுகிற சமயம் இருக்கிறது. நாம் தான் மூணாக சொல்கிறோம், ஆனால் சமயங்கள் எல்லாமே அப்படி சொல்லலை. சில சமயங்கள் காலத்தை மூன்று என்று சொல்லவில்லை.
அப்போ அவங்க என்ன சொல்ல வருகிறார்கள்? காலம் மூன்று என்பது அவங்களுக்கு உடன்படாத கொள்கை. இது யார் அப்படின்னா பின்ன பார்ப்போம், இப்போ தெரிஞ்சுக்க வேண்டிய செய்தி. அதனால தான் இங்கே ஆசிரியர் காலத்தை மூன்றாக எடுத்துக்கொண்டார். அதற்கு ஒவ்வொரு பேர் வச்சிருக்கிறாருங்க. எல்லை என்பது கடந்த காலம், பலம் என்றால் நிகழ்காலம், புதுமை என்பது எதிர்காலம். எனவே காலம் அப்படின்னு கேட்டால் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். கடந்த காலத்துக்கு எல்லை என்றும், நிகழ்காலத்துக்கு பலம் என்றும், எதிர்காலத்துக்கு புதுமை என்றும் பெயர். இதுதான் காலத்தை பற்றிய செய்தி. ஒரு செயல் நடைபெற வேண்டுமென்றால் காலம் இன்றியமையாது. மறந்துடாதீங்க, காலம் என்பது இன்றியமையாத ஒன்று. நமக்கு இறைவன் நமக்கு நல்லதை கொடுப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது நாம் செய்த வினைக்கேற்ற தீமைக்கான பயனை கொடுப்பதாக இருந்தால் காலம் அறிந்து தான் ஊட்டுவான். நமக்கு ஆசை இருக்கலாம், நமக்கு ரொம்ப எனக்கு உடனே கொடுத்தா பரவாயில்ல அப்படின்னு நமக்கு ஒரு விருப்பம் இருக்கலாம். நாம் விரும்புறதுனால உடனே கொடுக்கவோ வேண்டாங்கிறனால விட்டுவிடவோ இறைவன் செய்ய மாட்டார். ஏன்? இந்த உயிருக்கு என்னென்ன வகையான இன்பத்தை, என்னென்ன வகையான துன்பத்தை எந்த வகையால் ஊட்டுவது என்பதை அவன் ஒரு அட்டவணை போட்டு வச்சிருக்கிறான். அந்த காலம் இருக்கிறது. அந்த காலம் கூடி வருகிற பொழுது தான் அது நடைமுறைக்கு வரும். அது வரைக்கும் அது எப்படி இருக்கும்? கிடப்பில் கிடக்கும். அந்த காலம் வரணும். காலம் கூடாமல் ஒரு செயல் நடைபெறாது. எனவே ஒரு செயலுக்கு காலம் இன்றியமையாதது. சரி, காலத்தில் இப்படி மூணாக பிரிச்சுட்டோம்: கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். அடுத்தது பாருங்க, நியதி. இந்த நியதி என்றால் என்ன அப்படின்னு கேட்டால் எப்போதும் நிச்சயித்தல். அந்த நியதிக்கு பெயர் எப்போதும் நிச்சயித்தல் என்று பெயர். இப்போ இதை பற்றி ஒரு சின்ன குறிப்பு நீங்கள் தெரிந்து கொள்ளணும். அதுக்காக கீழே பாருங்கள், ரெண்டாவது பத்தி, அதாவது 18வது பக்கத்தில் ரெண்டாவது பத்தி பாருங்கள். கால தத்துவம் கணம், துடி, நாழிகை என பல்வேறு வகைப்பட்டு நின்று ஆன்மாக்களுக்கு வினை நுகர்ச்சியை வரையறை செய்வதாகும். நம்ம நொடி என்று சொல்லுகிறோம், நிமிடம் என்கிறோம், வினாடி என்கிறோம், நேரம் என்கிறோம், அப்புறம் பகற்பொழுது ராப்பொழுதுங்கிறோம், அப்புறம் ஒரு நாள் என்று சொல்லுகிறோம். அது விரியும் போது நாள் என்பது கூடும்போது வாரமாகிறது, வாரம் மாதமாகிறது, மாதம் ஆண்டு என்று இப்படி கணக்கு இருக்கிறது. அப்போ ஒரு மாதம் 30 நாட்கள், ஒரு நாள் 24 மணி நேரம், ஒரு மணி நேரம் என்பது இத்தனை வினாடிகள், இப்படி ஒரு கணக்கு பிரிக்கிறோம் பாருங்க. அது இவை எல்லாமே காலம்தான் பேர்.
அப்போ காலத்தை நீங்கள் என்னென்ன பேராலாம் சொல்லலாம்? நொடி என்று சொல்லலாம், வினாடி என்று சொல்லலாம், நேரம் என்று சொல்லலாம், மாதம் என்று சொல்லலாம், வாரம் என்று சொல்லலாம், ஆண்டு என்று சொல்லலாம். இதெல்லாம் காலத்தில் அடங்கிடும். எல்லாம் சேர்ந்து ஒரே பேர் காலம் என்று பெயர். எனவே ஒரு செயல் எப்போது நடைபெற வேண்டும் என்று எது அந்த உயிர் செய்த வினை, அந்த வினையின் பயன் அந்த உயிருக்கு எப்போது வர வேண்டும் என்பதை கால தத்துவம் கொண்டு தான் இறைவன் நடைமுறைப்படுத்துகிறான் என்பதை நினைவிற்கொள்ள வேண்டும். அதனால தான் சொன்னார், வினை நுகர்ச்சியை வரையறை செய்வது. எப்போ இது நமக்கு வாய்க்கணுமோ அப்போ தான் வாய்க்கும். அது வரைக்கும் நீங்கள் தலைகீழாக நின்னாலும் வாய்க்காது. முயற்சி தான் நடந்துகிட்ருக்கும். ஆனால் வாய்க்கிறது வாய்க்குமான்னு கேட்டால் வாய்க்காமல் நிற்கும். எனவே காலம் அப்போது உதவி செய்யவில்லைன்னு அர்த்தம். அதே காலம் உதவிச்சுன்னா அந்த செயல் விரைந்து கூடிவதை நீங்கள் பார்க்க முடியும். எனவே கால தத்துவம் என்பது ஒவ்வொரு செயலுக்கும் இன்றியமையாது. ஏதாவது ஒன்றுக்கு வேணும்னு நினச்சிக்காதீங்க, மொத்தத்துக்கும் தேவை. இப்போ நாம் இன்றைக்கி காலையில் எழுந்திருக்கிறோம் அப்படின்னு கேட்டால் நம்முடைய கணக்கில் இன்றைக்கி இந்த தேதி 2ஆம் தேதி 6 மணிக்கு 2024 அப்படிங்கிற அந்த 6வது மாதம் 2024 இத்தனை மணிக்கு எழுந்திருக்க வேண்டும் என்ற அட்டவணை அவன் கையில் இருக்குது. அதனால் எழுந்திருக்கிறோம். ஒரு வேளை எழுந்திருக்கக்கூடாதுன்னு இருந்து என்ன பண்ணியிருப்போம்? 6 மணிக்கு எழுந்திருக்க வேண்டிய நாம் எழுந்திருக்காமலே கிடப்போம். அப்புறம் நேரம் கூட கூட என்ன நடக்கும் என்பது எல்லாருக்கும் அறிந்த ஒன்று. மருத்துவமனைக்கு போகணும், இடையில இங்கேயே போயிருச்சான்னு தெரியல, போக போக போகுமான்னு தெரியாது, போன பிறகு போச்சான்னு தெரியாது, அப்புறம் இல்லைங்க போகலை இன்னும் இருக்குது அப்படின்னு ஐசிக்குள்ளேயே இருக்குமான்னு தெரியாது. இதுக்கெல்லாம் காலம் வேணும். அப்போ நாம் எந்திரிச்சு உட்கார்ந்துருக்கிறோம், இன்றைக்கி சாப்பிட்டாச்சு, பூசை முடிச்சாச்சு, சாப்பிட்டாச்சு, வகுப்பில் உட்கார்ந்துருக்கணும்னு என்ன அர்த்தம்? காலம் உதவியாக நிற்கிதுன்னு அர்த்தம். நாம் நினச்சிக்கிது பார்ப்போமா என்ன? நானாக விருப்பப்பட்டேன், நானாக எந்திரிச்சேன், நானாக சாப்பிட்டேன், நானாக வந்துட்டேன், அப்படி தானே நினச்சிட்டு இருக்கிறோம். சிவபெருமானுடைய கருணை அந்த கால தத்துவத்தை கூட்டி வச்சு எழ வைத்து நீராட வைத்து பூசை பண்ண வச்சு சாப்பிட வச்சு வகுப்பு கூட்டு கொண்டாந்து உட்கார வச்சிருக்கிறார். இது காலம் துணையாக நிற்கிது. இந்த காலம் ஒரு வேளை இல்லைன்னா நீங்கள் எழும்போது நேற்று படுக்கும்போது படுத்திருப்பீங்க, சைவ சித்தாந்த வகுப்புக்கு நாளை காலையில் போகணும், எழுந்தாச்சு, குளிச்சாச்சு, சாப்பிட்டாச்சு, எல்லாம் முடிச்சாச்சு, போகலாங்கிற நேரம் ஒரு ஃபோன் வருது. என்ன ஃபோனு? ஐயா ரொம்ப நெருக்கமான உறவினருக்கு உடல்நிலை சரியில்லை, மருத்துவமனைக்கு போகிறோம், நீங்கள் கொஞ்சம் புறப்பட்டு வாங்க. அப்படியே சித்தாந்த புத்தகத்தை தூக்கிட்டே போனாலும் போகலாம். ஏன் இங்கே வரலான்னு புறப்பட்டோம், ஃபோன் வந்துருச்சு, அப்படியே யூட்டனை போட்டு நேராக மருத்துவமனைக்கு போகணும். அப்போ என்னாச்சு? இன்றைய காலத்தில் சைவ சித்தாந்தத்தை கேட்கணும் என்பது கால தத்துவம் உதவி செய்யலை.
இப்படி ஒவ்வொன்றையும் நீங்கள் அணுகி பார்த்தீங்கன்னா எதன் மீது விருப்பும் இருக்காது, எதன் மீது வெறுப்பும் இருக்காதுங்க. திருவருள்னு போட்டு கடந்து ஓடிக்கிட்டே இருப்போம். இதெல்லாம் தெரியாததுனால தான் ஒன்றின் மீது ஒவ்வொன்று மீது பற்றை வைத்து அழுந்தி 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 துன்பப்பட்டுக்கிட்டே கிடக்கும். எங்கெல்லாம் பற்று அழுந்துகிறதோ அங்கெல்லாம் துன்பம் இருக்கிறது. அதை மறந்துடவே கூடாது. இறைவன் ஒருவன் மீது பற்று வைத்தால் மட்டும்தான் இன்பம். மற்ற எதன் மீது பற்று வைத்தாலும் அதன் வழியாக வருவது துன்பம் அப்படிங்கிறத இறைவன் பாடம் நடத்தி கொண்டே இருக்கிறார். நமக்கு அது தேர்ச்சி பெறாமலே நாம் கீழே கீழே போய்கொண்டே இருக்கிறோம், பார்த்துக்கொள்ளும். எனவே காலம் 3 அப்படின்ட்டார். இனி நியதி என்பது என்ன அப்படின்னா எப்போதும் நிச்சயித்தல். இந்த தொடர் ரொம்ப அவசியம், நீங்கள் மனதில் பதிய வைக்கணும். ஏன்னா நமக்கு நாம் பார்க்கின்ற சொற்பொழிவாளர்கள் அல்லது உபன்யாசம் செய்யக்கூடியவர்கள் இப்படி பலரும் பல வகையாக இருக்கிறாங்க. அப்படி பலரும் பலராக சொல்லுகிற பொழுது நம்ம கேட்கும்போது நம்ம மனம் தடுமாறிக்கிட்டே இருக்கும். என்ன காரணம் அப்படிங்கிறத இந்த நியதி என்பதற்கு ஆசிரியர் தந்திருக்கிற, அதாவது மனவாசகம் கடந்தார் தந்த உரை எப்போதும் நிச்சயித்தல். இதற்கு பேராசிரியர் சென்னியப்பனாரையா தந்த உரை என்ன? இப்போ நம்ம படித்த வரிக்கு அடுத்த வரி பாருங்க. அதாவது இப்போ கால தத்துவம்னு படித்தோம் இல்லைங்களா, அதில் பாருங்க. எனவே அப்படி நான் முதல்லேருந்தே வரேன் பாருங்க. கணம், துடி, நாளிகை என பல்வேறு வகைப்பட்டு நின்று ஆன்மாக்களுக்கு வினை நுகர்ச்சியை வரையறை செய்வதாகும். வினை பயன்களில் இதுவரை அனுபவித்து கழிந்த அளவு, தற்போது அனுபவிக்க உள்ளது, இனிமேல் புதிதாக வர இருப்பது ஆகியவற்றை வரையறை செய்வதற்கு காரணமாக இருப்பது கால தத்துவமாகும். நான் அதுக்கு தான் சோதிடம் சொன்னேன். நீங்கள் இன்றைக்கி சுக்கிர தசை நடக்குதுன்னு சொன்னால் 20 வருஷம், இப்போ போய் உட்கார்ந்த போது சொல்லுவார் 10 வருஷம் போயிருச்சு, இப்போ நடந்துட்டுருக்குது, இன்னும் 10 வருஷத்துக்கு உனக்கு சுக்கிர தசை தான் விடு, கவலைப்படாதம்பார். அதுவே வேற ஒரு தீய கிரகமாக இருந்துச்சுன்னா 7.5 சனி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்குது, எவ்வளோ வருஷம் 2.5 மாதம் போயிருக்குது, எவ்வளோ வருஷத்துக்கு இன்னும் 2.5 7.5 வருஷத்துக்கு இருக்குமையாண்ணா கேட்கும்போதே ஹார்ட் அட்டாக் வர மாதிரி இருக்கும். அட கடவுளே, 2 மாதம் வந்து இத்தனை பாடுபடுத்து இன்னும் 7 வருஷத்துக்கு இன்னும் உட்காந்துருக்குமா அப்படின்னா கஷ்டமாயிருதா இல்லையா? அப்போ அவங்க என்ன, அவருடைய பிழை இல்லை, கிரகத்தினுடைய இருப்பு சொல்லுகிறார். இப்போ தான் வந்திருக்குது, இவ்வளவு காலம் சென்று விட்டது, இப்போது இது நடந்து கொண்டு இருக்கிறது, இனி வரக்கூடியது இது.
அப்போ ஒவ்வொரு அந்த திசை என்ற வகையில் தசாபுத்தியில் இதை சொல்லணும். சரி, இது மட்டுமா என்ன, வேறு வேறு பயிற்சிகள் இருக்கிறது. அதெல்லாம் இடம் மாறும்போது சில சில பயன்கள் மாறும். இப்போ குரு பார்க்குறாரு, அவர் மறைக்கிறாரு, இவர் கொடுக்குறாரு, அவர் எடுக்கிறாரு அப்படின்லாம் சோதிடம் பார்க்கும்போது கேட்டிருப்பீங்க காதில். அப்போ இதெல்லாம் என்ன காரணம்? பிறந்த நாளை கணக்கு போட்டு தானே இத்தனையும் சொல்கிறாங்க. நீங்கள் போன உடனே உங்களுடைய பிறந்த நாளுடைய டேட்டை கொடுத்தா கட்டத்தை போட்டு கொடுத்துட்றாங்க. அந்த அன்றைய நாளில் அந்தந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருந்துச்சு, அப்போ நீங்கள் பிறக்கும்போது என்ன தசாபுத்தியில் பிறந்திருக்கிறீர்களோ அதிலிருந்து ஏன் அது வரிசைப்படுத்தப்பட்டு இருக்கிறது. இதுக்கப்புறம் இந்த திசை, இந்த திசை, இந்த திசை, அப்போ அந்த கிரக வழிக்கு ஏற்பத்தான் அது நடந்து கொண்டு இருக்கும். அப்போ இதில் விதி மீறல் என்பது அது திருவருளால் நடப்பது, நாம் கையில் இல்லை. நீங்கள் விதிக்கப்பட்டது நடந்துக்கிட்டே இருக்கும். அதில் ஏதாவது மாற்றம் வருமானால் அதற்கு ஏதேனும் ஒரு கருணை, ஒரு ஞானியினுடைய பார்வை அல்லது தெய்வ வழிபாடு உங்களுக்கு நடக்க வேண்டியதை தடுத்திருக்கும் அல்லது குறைச்சிருக்கும், நீக்கியிருக்கும். அது நீங்கள் அவருக்கே அவர் சொல்வார், உனக்கு இப்படி ஒன்று நடந்திருக்கணுமே, இல்லைங்களே, இல்லையா, தசா புத்தி கட்டம் சொல்லுது நடந்திருக்கணும் பார், இல்லைங்கய்யா நடக்கலை. அப்போனா நீ என்ன பண்ணுற சொல்லு. நான் சிவபூசை பண்ணுறேனுங்க. அதுதான் ஏன் தப்பிச்சிட்ட. நீ நாள்தோறுமே பண்ணுவியா? ஆமாங்க, நாள்தோறும் தண்ணி ஊற்றி பூ வச்சு கும்பிடுவேன். ஓ, நல்லா பண்ணிட்டு வாயா, அந்த சிவபூசை தான் உன்னை காப்பாற்றிருக்குது, இல்லைன்னா இந்நேரம் உன் நிலமை நீ ஆளே இருந்திருக்க மாட்ட. அப்படிங்கும்போது அந்த பூசை நம்மளை காப்பாற்றிருக்கு என்ற அறிவு அப்போ தான் வாய்க்கும். இதெல்லாம் தாங்க விதி விலக்குகள். இது நமக்கு தெரியாது, அது அப்படியே நம்ம நடந்துகிட்ருக்குது அப்படின்னு நாம் நினச்சிட்ருக்கிறோம். எனவே கால தத்துவம் என்பது நீங்கள் கடந்த காலத்தில் நீங்கள் என்னெல்லாம் அனுபவித்து கழிச்சிருக்கிறீங்க, நிகழ்காலத்தில் என்ன அனுபவிக்கணும், நீ இனிமேல் என்ன வர இருக்கிறது, இந்த மூணு சேர்ந்து வரையறை செய்வது தான் கால தத்துவம்.